அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், இம்மையிலும் மறுமையிலும் எந்த மனிதர்கள் முன்னிலையிலும் எங்களை இழிவாக ஆக்கிவிடாதே ரப்பே. பாசத்தாலும் குணத்தாலும் பிறருக்கு உதவுவதிலும் உயர்ந்தவர்களாகவும் அன்பினால் உன்னிடம் நிலைக்கக்கூடியவர்களாகவும் எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, வேகத்தில் பதில் கிடைக்கும், மக்ரிப்ல ஓதினால் இஷாவுக்குள் பதில் கிடைக்கும் துவா கபூல் மந்திரம். யாரையும் இந்த துவா கைவிடாது. நம்பிக்கையுடன் எல்லோரும் செய்து பாருங்க. ரொம்ப இலகுவான மகத்தான திகிர் துவா அங்கீகரிக்கப்படும் வார்த்தை. அந்த திகிர் யா ரப்பி மூசா யா ரப்பி கலீம் பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர்ரஹீம். மறுபடியும் சொல்றேன், யா ரப்பி மூசா யா ரப்பி கலீம் பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர்ரஹீம். இதன் அர்த்தம், மூசாவுடைய ரப்பே, அனைத்தையும் அறிந்த ரப்பே, அளவற்ற அருளாளனே, நிகரில்லாத கருணையுடையவனே, அல்லாவின் உடைய பெயரை கொண்டு. இந்த திக்கரை 111 முறை ஓதணும். மக்ரிப்லிருந்து இஷாக்குள் ஓதணும். தாஜத்துல ஓதினால் இன்னும் சிறப்பு. எல்லா காலத்திலும் ஓதலாம். பெண்கள் தொழுகை இல்லாத நேரத்திலும் ஓதலாம். வேலைகள் செய்து கொண்டே ஓதலாம். என்னுடைய தேவை நிறைவேறணும் யா அல்லாஹ், அதற்காகத்தான் நான் ஓதுறேன் என்று கேட்கணும். கண்டிப்பாக அந்த ரப்பு நம்மோட அத்தனை துவாக்களுக்கும் பதில் தருவான். யாரெல்லாம் என்னுடைய துவா கபூலாகவில்லை என்று நினைக்கிறீங்களோ, இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை எந்நேரமும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அல்லாஹு தாலா நம்முடைய துவாவை எப்படி கபூலாக்குறான் என்பதை மட்டும் பாருங்கள். எந்நேரமும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அல்லாஹு தாலா நம்முடைய துவாவை எப்படி கபூலாக்குறான் என்பதை மட்டும் பாருங்கள். வேகத்தில் பதில் கிடைக்கும். நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்புகளும் பயன்களும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் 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 யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி, நாவு எந்த அளவு முக்கியமானது என்றால், ஆதமுடைய மகன் காலை நேரத்தை அடைந்ததும் அவனது உடம்பின் எல்லா உறுப்புகளும் நாவிடம், நீ எங்களுடைய காரியத்தில் அல்லாஹ் தாலாவை அஞ்சிக்கொள், ஏனெனில் எங்களுடைய காரியங்கள் உன்னுடன் தான் இணைந்துள்ளன. நீ நேராக இருந்தால் நாங்களும் நேராக இருப்போம், நீ வளைந்து விட்டால் நாங்களும் வளைந்து விடுவோம், பிறகு அதற்குரிய தண்டனையை அனுபவிக்க வேண்டி வரும் என்று மிகவும் பணிவுடன் வேண்டுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸரத் அபு சயீத் குத்ரி ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். திர்மிதி 2407. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.